Hello friends, இந்த வெயிலுக்கு நல்லா ஜில்லுன்னு சூப்பராக மூணு விதமான ஐஸ் செய்யலாம். அதுக்கு ரெண்டு சாத்துக்குடி அது தனியாக புழிஞ்சு எடுத்துக்கலாம். ரெண்டு மாதுளையை உரித்து அதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். தர்பூசணி அதையும் அரைச்சி எடுக்கலாம். எடுத்துக்கிட்டு பார்க்கலாம். அரைச்சி எடுத்த மாதுளை பழத்தை வடிகட்டி எடுத்துக்கலாம். இது அரைச்சி வடிகட்டி எடுத்த மாதுளம்பழம் ஜூஸு, இது அரைச்சி வடிகட்டின தர்பூசணி ஜூஸு, இது புழிஞ்சி எடுத்த சாத்துக்குடி ஜூஸு. இதில் இப்போ தேவையான அளவு சர்க்கரை போட்டு கலந்துக்கலாம். இது நல்லா சர்க்கரை கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். தர்பூசணி ஜூஸும் சர்க்கரையை நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். சாத்துக்குடி ஜூஸ்லேயும் நல்லா சர்க்கரையை கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஐஸ் மோல்டில் சாத்துக்குடி ஜூஸ் ஊற்றிக்கலாம். தர்பூசணி ஜூஸையும் ஊற்றிக்கலாம். அடுத்தது மாதுளம்பழம் ஜூஸையும் ஊற்றிக்கலாம்.
மூடி போட்டு மூடிட்டு ஸ்டிக்கை விட்டுடலாம் அதில். இதை எடுத்து ஒரு 8 ஹவர்ஸ் ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். ஒரு 8 மணி நேரம் அப்படியே ஃப்ரீசரில் வச்சு அப்புறமா எடுத்து பார்க்கலாம். ஃப்ரீசரில் வச்சு ஓவர் நைட் ஆயிடுச்சு. இப்போ ஐஸ் எப்படி இருக்குன்னு எடுத்து பார்ப்போம். இது தர்பூசணி ஐஸ் சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இது சாத்துக்குடி ஐஸ், நல்லா இயற்கையான ஃப்ரூட்டில் நம்மளே வீட்டில் செஞ்சது சூப்பராக இருக்குது. இது மாதுளம்பழம் ஐஸ். பாருங்க, எவ்வளோ சூப்பராக ஐஸ் வீட்டிலே நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நல்ல ஃப்ரூட்டில் நம்ம அழகாக சூப்பராக செஞ்சுருக்கோம். வெயிலுக்கு இந்த மாதிரி ஹெல்த்தியாக சத்தாக நம்ம வீட்டிலே பழங்களை வச்சு ஐஸ் செஞ்சு சாப்பிடலாம். பசங்களுக்கும் கொடுக்கலாம். வெயில் நாளுக்கு நம்ம வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.